இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்னையின் பிறப்பு பெருவிழாவை கொண்டாடுகின்ற இந்த வேளையில் உங்கள் அனைவருக்கும் அன்னையின் பிறந்தநாள் வாழ்த்துக்களை மகிழ்ச்சியாய் தெரிவித்துக் கொள்வதோடு, பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அம்மா என்று நாம் தாயை வாழ்த்துவோம். இந்த நாளில் உங்கள் அனைவருக்காகவும் தொடர்ந்து நான் ஜெபிக்கின்றேன். அன்னை மரியாள் பிறருடைய வாழ்க்கையில் உறுதுணையாயிருந்ததைப் போல நாமும் பிறருடைய வாழ்க்கையில் உறுதுணையாயிருப்போம். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய வாசகங்கள் நமக்கு கொடுக்கின்ற செய்திகள்: ஒன்று, மனிதர்களின் வெளிப்புறத்தை வைத்து யாரும் யாரையும் எடை போடக்கூடாது என்பதாகும். இரண்டாவது, நம் கண் முன்னால் பல காரியங்கள் நடக்கின்ற பொழுது, அநியாயங்கள் நடக்கின்ற பொழுது, தவறுகள் நடக்கின்ற பொழுது நாம் அவற்றை கண்டும் காணாத குருடர்களாக, பேச முடியாமல் இருக்கின்ற ஊமைகளாக நாம் மாறிவிடுகிறோம். இவைகளிலிருந்து வெளிவர வேண்டும் என்ற சிந்தனையை இன்றைய வாசகங்கள் நமக்கு கொடுக்கின்றன. சில மாதங்களுக்கு முன்னால் அல்லது 2-3 வருடங்களுக்கு முன்னால் என்று நினைக்கின்றேன், ஒரு சகோதரர் ஆடி கார் விற்கும் அந்த ஷோரூமுக்கு அவர் செல்லுகின்றார். அந்த ஷோரூமுக்குள் உள்ளே நுழைய முயலுகின்ற பொழுது அந்த ஷோரூம் வாசலில் இருந்த அந்த செக்யூரிட்டி காவலாளி அவரை உள்ளே போக விடவில்லை. ஏன் இங்கே வந்திருக்கிறீர்கள் என்று கேட்கிறார். நான் கார் வாங்க வந்திருக்கிறேன் என்று அவர் சொல்லுகிறார். ஆனாலும் அவருடைய தோற்றத்தை பார்த்து உள்ளே விட அனுமதிக்கவில்லை. அப்போது அதனை பார்த்த மேலாளர் ஒருவர் வெளியில் வந்து, என்ன விஷயம், என்ன நடக்கிறது என்று கேட்டபோது, சார், இவர் கடைக்குள்ள வர பார்க்கிறார், இது என்ன வேடிக்கை பார்க்கிற இடமா? இவரை விட்டா நீங்க என்ன திட்டுவீங்க, அதனால தான் அவரை உள்ள விடலை. ஆனால் அவர் நான் உள்ள கண்டிப்பாக போவேன் என்று பிடிவாதமாக இருக்கிறார் என்று சொல்லுகின்றார். அந்த மேனேஜர் அந்த சகோதரனை பார்த்து, ஐயா, என்ன விஷயம், எங்கே வந்திருக்கிறீங்க என்று கேட்டபோது, நான் கார் வாங்க வந்திருக்கிறேன் என்று பதில் கூறுகிறார்.
அவரின் தோரணையை பார்த்த அவருக்கு சிரிப்பு வந்தாலும் அதனை அடக்கிக் கொண்டு அவர் சொன்னார், ஐயா, இங்கே உள்ள கார்களின் விலை அதிக விலை உடையது, உங்களால் வாங்க முடியுமா என்று தெரியவில்லை என்று சொன்னார். அப்போதும் அந்த பெரியவர் சாந்தமாக சொன்னார், முதல்ல உங்க காரை பார்க்க விடுங்க சார், எந்த காரை வாங்குவது என்று நான் முடிவு செய்ய வேண்டாமா என்று கேட்டார். வேறு வழி இல்லாமல் அவரை உள்ளே விட்டார்கள். உள்ளே போனார். பல கார்களை பார்த்தார். அந்த கார்களை பற்றிய சில விளக்கங்களை கேட்டார். இறுதியில் அவர் சொன்னார், எனக்கு இந்த கார் பிடித்திருக்கிறது என்று ஒரு விலை உயர்ந்த ஆடி கார் ஒன்றை அவர் சுட்டிக்காட்டி, இந்த வாகனத்தை எனக்கு பதிவு செய்யுங்கள் என்றார். அங்கே இருந்தவர்கள் ஆடிப்போனார்கள். காரணம் என்ன? அவர் ஒரு சாதாரண விவசாயி. வேட்டி சட்டையோடு அந்த ஷோரூமுக்கு வந்திருந்தார். வழக்கமாக இதுபோன்று பெரிய பெரிய விலை உயர்ந்த கார்களை வாங்க வருகின்றவர்கள் கோட் சூட் என்று பந்தாவாக வந்து இறங்குவார்கள். ஆனால் இவரோ ஒரு சாதாரண ஏழையைப் போல வந்ததால் அவர் ஒரு வழிப்போக்கர். அவர் வெளியில் நின்று அந்த வாகனங்களை வேடிக்கை மட்டுமே பார்க்க முடியும், அவரால் வாங்க முடியாது என்று அவர்கள் முடிவு செய்தார்கள். ஆனால் அவரோ தன் சட்டையிலிருந்த செக் புக்கை எடுத்து அதற்குரிய தொகையை எழுதி ஒரே செக்காக கொடுத்ததை பார்த்த அவர்கள் முகத்தில் ஈ ஆடவில்லை. அன்பிற்குரியவர்களே, இதுபோன்ற காட்சிகள் அன்றாடம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது நம் மத்தியிலும். அன்று மட்டுமல்ல, இன்றும் கூட இதுபோன்று எத்தனையோ நிகழ்வுகள் நடந்து கொண்டிருப்பதை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். இந்த செய்தினை மையப்படுத்தித்தான் யாக்கோபு வெளிப்படுத்துகின்றார். இரண்டாவது நிகழ்வு ஒன்று, 2016ஆம் ஆண்டு ரியோ டி ஜெனிரோவில் பாரா ஒலிம்பிக்ஸ் போட்டி நடந்தது. அதில் தங்கத்தை பரிசாக வென்றார் ஒரு இளைஞன். மீண்டுமாய் 2020-21ஆம் ஆண்டு டோக்கியோவில் பாரா ஒலிம்பிக்ஸ் போட்டி நடந்தது. அதிலும் ஒரு வெள்ளி பதக்கத்தை பெற்றார் அந்த இளைஞன். அவர் பெயர் மாரியப்பன். பிறவியில் ஊனமுற்றவர் ஆய் பிறக்கவில்லை. ஆனால் அவர் 5 வயதாக இருந்த பொழுது மற்ற பிள்ளைகளைப் போல தானும் பள்ளி சென்று திரும்பி வரும் பொழுது ஒரு குடிகார ஓட்டுநரின் கவனக்குறைவால் இவனுடைய கால்களில் அந்த வாகனம் ஏறியதால் அவன் ஊனமானான்.
ஆனால் அவனின் ஏழை தாய் அவனை காப்பாற்ற எவ்வளவோ கஷ்டப்பட்டாள். கணவனின் துணையில்லை, கணவன் விட்டுவிட்டு போய்விட்டான். தன் மகனின் ஊனத்தை பற்றி கவலைப்படாமல் அவனை இந்த அளவுக்கு உயர்த்தியது அவனின் தாயின் துணையிருப்பும் ஆறுதலும் தான். அதுதான் அந்த சிறுவனை சோர்வடைய விடாமல் மிகப்பெரிய சாதனை வீரனாக உயர்த்தியது. அன்பிற்குரியவர்களே, அது மட்டுமல்ல, இந்த வருடம் பாரிஸில் நடந்த ஒலிம்பிக்கில், பாரா ஒலிம்பிக்ஸிலும் அவன் வெண்கல பதக்கத்தை பெற்றிருக்கிறான். கடந்த 3 பாரா ஒலிம்பிக்ஸ் போட்டிகளில் தங்கம், வெள்ளி, வெண்கலம் என்று பதக்கங்களை பெற்ற ஒரே நபர் இந்த இளைஞன் மாரியப்பன். அது தமிழ்நாட்டிற்கு பெருமை, நமக்கும் பெருமை என்று ஊடகங்கள் உயர்வாய் பேசுவதை பார்க்கிறோம். இதற்கு காரணம் அவன் தாயும் அவனின் திறமையை கண்டு ஊக்குவித்த பயிற்சியாளர்களும் தான். அன்பிற்குரியவர்களே, ஒருவரின் வாழ்க்கையில் நாம் ஊக்கம் கொடுக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். அதே சமயத்தில் நாம் ஆழ்வார்த்து செயல்படக்கூடாது என்ற மிகப்பெரிய படிப்பினையை, பாடத்தினைத்தான் இந்த வாசகங்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. இன்றைய முதல் வாசகம், பாபிலோனின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்று தங்களின் சொந்த நாட்டிற்கு வருகின்ற மக்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருந்த மக்களை பார்த்து பயந்து கொண்டிருக்கின்றார்களாம். அவர்கள் பயப்படாமல் தைரியமாக செல்ல வேண்டும், ஆண்டவர் உடனிருந்து அவர்களை வழிநடத்துவார் என்ற செய்தியை கொடுக்கின்றார் இறைவாக்கினர் ஏசாயா. அடிமைத்தனத்தில் இருந்து மீண்டு வந்தவர்கள் அடிமைகளாக தொடராமல் அந்த மனநிலையை கடந்து துணி உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றார். அதில் வருகின்ற வாசகங்களை நாம் கூர்ந்து கவனித்தோம் என்றால் இவ்வாறு வருகின்றது. தளர்ந்து போன கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடும் முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள், உள்ளத்தில் உறுதியற்றவர்களை திடம் கொள்ளுங்கள், அஞ்சாதீர்கள் என்று அழைப்பு விடுக்கின்றார் இறைவாக்கினர் எசாயா இன்றைய அதிகாரம் 35 3-4 வசனங்களிலே. மேலும் அவர் கூறுகின்றார், உங்களை அடிமைப்படுத்தியவர்களை உங்களுக்காக கடவுள் பழிவாங்குவார், உங்களுக்கு மேன்மையான வாழ்வை கடவுள் கொடுப்பார் என்கிறார். அப்போது பல அற்புதங்கள் நடைபெறும். பார்வையற்றவனின் கண்கள் பார்க்கும், காது கேளாதோரின் செவிகள் திறக்கும், கால் ஊனமுற்றவர் மான் போல துள்ளி குதிப்பார், வாய் பேசாதோர் வாய் பேசுவர் என்கிறார் இறைவாக்கினர். இவர்கள் அடிமைகளாக இருந்தபோது ஒருவேளை இவர்கள் தங்கள் ஐம்புலன்களையும் அடக்கி வாழ்ந்திருக்க வேண்டும். பார்ப்பதற்கும் பேசுவதற்கும் கேட்பதற்கும் சுதந்திரமாக நடப்பதற்கும் உரிமை இழந்து வாழ்ந்திருக்க வேண்டும். பயந்து பயந்து வாழ்ந்திருக்க வேண்டும். நடைபிணங்களைப் போல அவர்களின் வாழ்வு இருந்திருக்க வேண்டும். தேவையானதை கூட பெற முடியாமல் அவர்கள் ஒரு கோழைகளாக இருந்திருக்க வேண்டும். எனவேதான் சுதந்திர நாட்டில் நீங்கள் மீண்டும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். அதற்கு காரணம் கடவுளின் பார்வை எப்போதும் ஏழைகள் மீதும் எளியவர்கள் மீதும் ஒடுக்கப்பட்டோர் மீதும் தேவையில் உழல்வோர் மீதும் தான் இருக்கும் என்கிறார் இறைவாக்கினர். ஆம் அன்பிற்குரியவர்களே, நாமும் இதுபோன்று பல்வேறு நிலைகளில் அடிமைகளாக இருக்கின்ற வேளையில் இறைவன் நம்மை நோக்கியும் இதே வார்த்தைகளை கூறி ஆறுதல் படுத்த தயாராக இருக்கின்றார், தேற்ற காத்து கொண்டிருக்கிறார், நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்துவார் என்ற செய்தியை கொடுப்பதை நாம் பார்க்கலாம். அவரின் அன்பை உணர்கின்ற நாம் அந்த அன்பை நம்மோடு வாழுகின்ற பிறரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். அவர்களை நாம் அவர்களின் வெளித்தோற்றத்தை வைத்து மதிப்பிடக்கூடாது, அவர்களின் உள் மனதை வைத்து மதிப்பிட வேண்டும் என்று கூறுகின்றார். ஆங்கிலத்திலே அழகாக ஒரு சொல்லாடல் ஒன்று உண்டு, Don't judge a book by its cover. அதாவது ஒரு புத்தகத்தின் மதிப்பை அதன் வெளிப்புற அட்டை படத்திலிருந்து மதிப்பிடாமல் உள்ளே இருக்கும் கருத்துக்களின் அடிப்படையில் மதிப்பிட வேண்டும், தீர்மானிக்க வேண்டும் என்பார்கள். அதனையேதான் திருத்தூதர் யாக்கோபு இந்த இரண்டாவது வாசகத்திலே கூறுகின்றார். அன்பிற்குரியவர்களே, இந்த நிலைமை அன்று மட்டுமல்ல, இன்றைய சமுதாயத்திலும் இதுபோன்று நடப்பதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அவர் கூறுகின்றார், பொன் மோதிரமும் அணிந்து பளபளப்பான ஆடையும் அணிந்து ஒருவர் வந்தால், அவர் அருகில் அழுக்கு கந்தையணிந்த ஏழை வந்தால், இவர்கள் இருவரில் யாரை நாம் முக்கியத்துவம் கொடுத்து பேசுவோம், ஏற்றுக்கொள்வோம் என்று அவர் கேட்கிறார். பளபளப்பான ஆடை அணிந்தவர் மீது தனி கவனம் செலுத்துவதில்லையா? அவருக்கு முதல் இருக்கை கொடுப்பதில்லையா? அதே சமயத்தில் ஏழையிடமோ நீ இங்கே வராதே, வெளியிலே போய் அமர்ந்து கொள், வெளியிலே போய் நெல் என்று அவரை அவமானப்படுத்துவதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். இப்படிப்பட்ட பாரபட்சம் காட்டாமல் இறைவன் பார்வையில் அனைவரும் சமம் என்ற உணர்வோடு நாம் நடத்த வேண்டும், மனிதாபிமானத்தோடு நடத்த வேண்டும் என்ற ஒரு செய்தியினைத்தான் யாக்கோபு திருத்தூதர் நமக்கு இன்றைய வாசகம் மூலமாக கூறுகின்றார். அன்பிற்குரியவர்களே, இன்றைய நற்செய்தியானது இறைவாக்கினர் எசாயாவின் கூற்று இயேசுவின் வழியாக நிறைவு பெறுவதை நாம் பார்க்கலாம். காது கேளாதவரும் திக்கி பேசுபவருமான ஒருவரை இயேசுவிடம் கொண்டு வர அவர் தந்தையை நோக்கி ஜெபித்து அவருக்கு சுகம் கொடுக்கின்றார். அங்கே புதுமை நடக்கின்றது. அவர் உடனே சுகம் பெற்று நன்றாக பேசுகின்றார். பேசியது மட்டுமல்ல, இதனை பற்றி யாருக்கும் சொல்லக்கூடாது என்று சொல்லியும் அவர் எல்லா இடங்களுக்கும் சென்று இயேசு செய்த அந்த புதுமையை பற்றி அறிவிக்கின்ற ஒரு நற்செய்தியாளராக மாறுவதை நாம் பார்க்கலாம்.
யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற திருமந்திர கூற்றுக்கு இணங்க இயேசுவிடம் நன்மைகளை பெற்றதும் அதனை தன்னோடு வைத்துக் கொள்ளாமல் பிறருக்கும் அறிவித்து இயேசுவை அறிவித்ததைப் போல நாமும் இயேசுவிடமிருந்து பெற்ற நன்மைகளை பிறரோடு பகிர்ந்து கொள்ள இறைவன் அழைக்கிறார் என்பதை உணர வேண்டும். அல்லது நமக்குள் மூடி வைத்து மறைத்து கொண்டிருக்கிறோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும் என்ற ஒரு கேள்வியை இந்த வாசகங்கள் நம் முன்னால் வைக்கின்றன அன்பிற்குரியவர்களே. ஆக இறைவன் நம்மோடு இருக்கும்போது நமக்கு எவ்வளவு பெரிய தடைகள் வந்தாலும் அதனை நம்மால் எளிதாக வெற்றி கொள்ள முடியும். அதற்கு நாம் இறைவனை நம்முள் செயல்பட அனுமதிக்க வேண்டும். நமக்குள் இருக்கின்ற பல்வேறு தடைகளை உடைத்தெறிய நாம் அனுமதிக்க வேண்டும். நாமும் சமுதாயத்தில் பல்வேறு காரியங்களை பார்க்கின்ற பொழுது சமுதாயத்திற்கு பயந்து கொண்டு, அதிகாரத்திற்கு பயந்து கொண்டு கண்களை மூடியவர்களாய் பிறருக்கு நடக்கின்ற அநீதிகளை கண்டும் காணாதவராய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, அதிலிருந்து நம்முடைய கண்கள் திறக்கப்பட வேண்டும் என்று கூறுகின்றார். அநீதி நடக்கின்ற பொழுது அதனை எதிர்த்து கேட்காமல் வாய் மூடி மௌனமாக ஊமையாக இருக்கின்றோமே, அப்படி ஊமையாக இல்லாமல் வாய் திறந்து அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும் என்று அவர் அழைப்பு விடுப்பதை நாம் பார்க்கிறோம். காரணம் என்ன? இறைவன் ஏழைகள்பால் ஒடுக்கப்பட்டவர்பால் அதிக அக்கறை காட்டுகின்றார். அதை போல நாமும் நம் மத்தியில் வாழுகின்ற ஏழைகள் மீது அக்கறை காட்ட வேண்டும். அவர்கள் மீது நாம் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அப்போதுதான் நாம் இறைவனின் சாட்சிகளாக வாழ முடியும் என்ற ஒரு செய்தியை இந்த வாசகங்கள் கொடுப்பதை நாம் உணரலாம் அன்பிற்குரியவர்களே. எனவே இந்த சிந்தனையை உள்வாங்குகின்றன. நம்முடைய காலகட்டங்களில் இதுபோன்று ஏதாவது நடக்கின்ற பொழுது நாம் வாய் மூடி மௌனியாக இல்லாமல், காது கேட்காதவர்களைப் போல செவிடுகளாக நாம் இல்லாமல், அநியாயத்தை தட்டி கேட்டு இறைவனைப் போல இறைவனுக்கு சான்று பகர்ந்து மறு கிறிஸ்துவாக இந்த சமுதாயத்தில் வாழ முயற்சி எடுப்போம். அப்போது நம்மாலும் ஒரு புதிய சமுதாயத்தை சமைக்க முடியும் அன்பிற்குரியவர்களே. அப்பேற்பட்ட அருள் வரத்தை இறைவன் நமக்கு தர வேண்டும் என்று சொல்லி இந்த நாட்களில் நாம் இறைவனை நோக்கி மன்றாடுவோம். இதுபோன்று பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு சகோதரன் சகோதரிக்காகவும் நாம் துணிந்து பேசுவோம், குரல் கொடுப்போம், இயேசுவின் சாட்சிகளாக வாழ்வோம். இந்த வாரம் நம் அனைவருக்கும் இனிய வாரமாக அமைய உங்களுக்காக நான் தொடர்ந்து ஜெபிக்கின்றேன். என்னுடைய மறையுரையை கேட்பதற்கு நன்றி கூறுகின்ற அதே வேளையில் இன்னும் இதனை பிறரும் பயன்பெற பிறரோடு பகிர்ந்து உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். May God bless you.